எல்லாருக்கும் வணக்கம். Infosys வந்து ஒரு பைபேக் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பைபேக்கோட record data November fourteen two thousand twenty five வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு, அதாவது நவம்பர் தேர்ட்டீன் அன்னைக்கு ஷேர்ஸை பை பண்ணா மட்டும்தான் எலிஜிபிள் ஆகும். ஸோ அந்த பைபேக் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் என்ன, அந்த பைபேக் யாருக்கெல்லாம் வந்து உகந்ததா இருக்கும், யாருக்கெல்லாம் வந்து அந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்றது அப்படிங்கிறது உகந்ததா இருக்காது அப்படிங்கறதான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல இந்த பைபேக்கோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கறத பார்த்தலாம். Infosys வந்து ஷேர்ஸை வந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற பிரைஸ்ல வந்து பைபேக் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேத்து மார்க்கெட்டோட எண்ட்ல Infosys ஓட ஷேர் பிரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தோரு ரூபாயில இருக்கு. சோ கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் பிரீமியம்ல இந்த பைபேக் வந்து நடக்க போகுது. பைபேக் சைஸ் அப்படிங்கிறது பதினெட்டாயிரம் கோடி. சோ ஒரு கோடி ஷேர்ஸை வந்து கம்பெனி வந்து பைபேக் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ரெக்கார்ட் டேட்டா வந்து பதினாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அன்னைக்கு வாங்குனீங்கன்னா அது வந்து இந்த பைபேக் வந்து எலிஜிபிள் ஆகாது. அதுக்கு முன்னாடி thirteenth November two thousand twenty five end of மார்க்கெட்டுக்குள்ள உங்ககிட்ட எவ்வளவு ஷேர்ஸ் இருக்கோ அதெல்லாம் தான் நீங்க வந்து பைபேக்ல வந்து அப்ளை பண்ண முடியும். பைபேக்ல நீங்க அப்ளை பண்றதுக்கான பீரியட் அப்படிங்கறது தான் டெண்டர் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த டெண்டர் பீரியட் அப்படிங்கிறது இருபது நவம்பர்ல இருந்து இருபத்தாறு நவம்பர் அந்த ஒன் வீக்குக்குள்ள நீங்க அந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுல நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ப்ரமோட்டர்ஸ் எல்லாருமே இந்த பைபேக்ல வந்து நாங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நம்மள மாதிரி சின்ன ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து கோட்டா வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு உள்ள வந்து உங்ககிட்ட ஷேர் இருக்கு, நீங்க பைபேக் பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு அந்த மாதிரி அப்ளை பண்றவங்களுக்காகவே பதினஞ்சு பர்சன்ட் வந்து ஒரு ரிசர்வ்டு கோட்டா இருக்கு. ஸோ அதுல வந்து இந்த பைபேக்கு அப்ளை பண்ணலாம். இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டாக்ஸ் வந்து எவ்வளவு அது மேல போடப்படுது அப்படிங்கிறது தான். ஏன்னா அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பைபேக்லாம் எப்படி டாக்ஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டை மட்டும்தான் உங்களுக்கு வந்து டாக்ஸ் பண்ணுவாங்க. ஆனா அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பைபேக் எல்லாமே ஒட்டுமொத்தமா டிவிடெண்டா தான் கன்சிடர் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஒட்டுமொத்தமா உங்களுக்கு பைபேக்ல கிடைக்கிற ஹோல் அமௌண்ட்டுமே வந்து டாக்ஸ் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டாக்ஸேஷன் அப்படிங்கிறது கேபிட்டல் கெயின் டாக்ஸ் ரேஞ்சுக்கு வந்து பண்ணப்படாது. அதாவது பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பண்ணப்படாது. உங்க நீங்க எவ்வளவு இன்கம் டாக்ஸ் ஸ்லாபுக்குள்ள இருக்கீங்களோ அதை பொறுத்து அந்த பர்சன்டேஜ் தான் வந்து உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ இந்த டாக்ஸ் சேஞ்ச் தான் பைபேக்ல யாருக்கெல்லாம் வந்து இது பாசிட்டிவா இருக்கும், யாருக்கெல்லாம் வந்து இது வந்து நெகட்டிவா இருக்கும் அப்படிங்கறத வந்து டிசைட் பண்றது. அதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். நீங்க வந்து இன்கம் டாக்ஸ் வந்து இது வரைக்கும் பே பண்றது இல்ல, உங்க டாக்ஸ் வந்து நில்லா இருக்கு அப்படின்னா நீங்க ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இந்த பைபேக் அப்ளை பண்ணி உங்களுக்கு இந்த பைபேக் கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும். ஏன்னா நீங்க பை பண்ண ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் அந்த பிரைஸ்ல நீங்க பை பண்றீங்க, ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்து சேல் பண்றீங்க அப்படின்னா இந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் இயர் எண்ட்ல நீங்க ஃபைல் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது நெகட்டிவா வந்து காட்டிக்கலாம். ஸோ அதனால உங்களுக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் வந்து ப்ராஃபிட் கிடைச்சிரும். இதே நீங்க ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ப்ராஃபிட் வந்து நூத்தி எண்பத்தோரு ரூபாய் அந்த ரேஞ்சில தான் இருக்கும். அதே மாதிரி டென் பர்சன்ட் நீங்க வந்து ஸ்லாப்ல இருக்கீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபா வந்து உங்களுக்கு நெட் ப்ராஃபிட் கிடைக்கும். இது வந்து டேக்ஸ் போக நான் சொல்றேன். இதே நீங்க பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த பைபேக்ல இந்த பிரைஸ்ல நீங்க வாங்கி, அதாவது இன்னைக்கு மார்க்கெட்ல வாங்கி நீங்க வந்து பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு ரூபாய் லாஸ் தான் நடக்கும். நீங்க இருபது பர்சன்ட் டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கீங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வந்து லாஸ் நடக்கும். முப்பது பர்சன்ட் டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கீங்க அப்படின்னா முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கிட்ட உங்களுக்கு வந்து லாஸ் தான் நடக்கும். சோ நீங்க எந்த டேக்ஸ் பிராக்கெட்ல இருக்கீங்க அப்படிங்கறத பொறுத்து தான் இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதே வந்து முடிவாகும். யாருக்கெல்லாம் இது சாதகமா இருக்கும் அப்படின்னா zero to ten percent tax பிராக்கெட்ல வந்து நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த பைபேக்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப நாளா பை Infosys ஷேரை வச்சிருக்கீங்க, ரொம்ப கம்மி பிரைஸ்ல வாங்கியிருக்கீங்க, இப்ப வந்து இந்த பிரீமியம் பிரைஸ்ல வந்து இந்த லிஸ்டிங்கை வந்து நீங்க வந்து பண்ணணும், இதை வந்து செல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க நினைக்கிறவங்க இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ப்ரமோட்டரோட நான் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது ரீட்டைலர்ஸ் வந்து அப்ளை பண்றதுல அப்ரூவ் ஆகுற அந்த ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதான் அதுவும் வந்து இந்த சைடு வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கு. அதே சைடு யாருக்கெல்லாம் வந்து இந்த பைபேக் உகந்ததா இருக்காது அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த இருபதுல இருந்து முப்பது பர்சன்ட் டாக்ஸ் பிராக்கெட்ல இருக்கிறவங்களுக்கு இது வந்து உகந்ததா இருக்காது. அது மட்டும் இல்லாம வெறும் பைபேக்குக்காக மட்டுமே இப்போ Infosys ஷேரை வாங்கி அதை வந்து பைபேக்ல அப்ளை பண்ணி அதுல வந்து ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வந்து சாதகமா இருக்காது. ஸோ இதெல்லாம் தான் Infosys ஓட பைபேக் பத்தின ஒட்டுமொத்த டீடைல்ஸ். இந்த வீடியோல நாம பேசின எல்லா விஷயமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். இதை வச்சு நீங்க இந்த ஷேரை வாங்கலாமா, பைபேக் அப்ளை பண்ணலாமா அப்படிங்கறத முடிவு பண்ணாதீங்க. நீங்க ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு சிபில் சர்டிஃபிகேட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவோட வீடியோவோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.